நண்பர்களே, ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணுங்க. உலகம் முழுக்க ஆழ்ந்த உறக்கத்துல மூழ்கி கிடக்குது. வீதிகள் வெறிச்சோடி, எல்லை கிராமங்கள்ல கூட விளக்குகள் வேக வேகமா மங்கி கிடக்குது. ஆனா அத்தனை அமைதியையும் அந்த அடர்ந்த இருளையும் பயன்படுத்திக்கிட்டு ஜம்மு காஷ்மீர்ல எல் ஓ சி எல்லை மேல் மரணத்தையே சுமந்து வர்ற ஒரு கரும்படை இந்தியாவுக்குள் நுழைய முயற்சி செய்கிறது. பாகிஸ்தான்ல ஒளிந்திருக்கும் இந்தியாவுக்கு நீண்ட நாள் மிகப்பெரிய எதிரி, மிகவும் தேடப்படும் பயங்கரவாத தலைவன் மசூத் அசர் தன்னுடைய பாதுகாப்பான தங்குமிடத்துல இருந்து பலவீனமா இருக்கிறோம் யதார்த்தமா இதயம் கொண்ட யாரையும் நடுங்க வைக்கும் வகையில ஒரு வெளிப்படையான அச்சுறுத்தலை விடுறான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? நான் ஃபிதானு அழைக்கிற ஆயிரக்கணக்கான தற்கொலைப்படை வீரர்கள் இந்திய மண்ணில் காலடி வைக்க காத்து சுட்டி கொண்டிருக்கு. என்னோட அனுமதி தான் அவர்களுக்கு வேண்டியது. நாங்களே புயலாக போய் ஒழுங்க வைக்கிறோம். இப்போ நண்பர்களே, இந்த வார்த்தைகளோட இருக்கிற தீவிரத்தை கொஞ்சம் சீரியஸா யோசிச்சு பாருங்க. இது வெறும் ஒரு ஆடியோ டேப் இல்ல, இது ஒரு திட்டமிட்ட உளவியல் போரின் பாகம். அந்த ஆடியோ டேப் வைரலாகி கொண்டிருக்கும் நேரத்துல இந்திய ரடார்களோட ஸ்கிரீன்ல ஒரு அலாரம் ஒளிர ஆரம்பிச்சது. டெல்லி முதல் இராணுவ தலைமையகம் வரை எல்லா கட்டுப்பாட்டு அறைகளிலும் சிவப்பு விளக்குகள் மின்மினக்க ஆரம்பிச்சது. அது வழக்கமா எல்லையை தாண்டி வர்ற ஒரு ஒற்றை ட்ரோனா? தப்பிப்போன ஒரு சின்ன பரிசோதனை விமானமா? இல்ல, இந்த முறை வானத்திலிருந்து இந்திய எல்லைக்குள் நுழைய முயற்சி பண்ணது. ஒன்று இரண்டு இல்ல, மர்மமா வரிசை கட்டிக்கொண்டே வந்த பல பாகிஸ்தான் ஸ்டீல் ட்ரோன்கள். எதுக்கு பயன்படும் ட்ரோன்கள்? வெறும் கேமரா கொண்டு சுழன்று வர்ற கண்காணிப்பு ட்ரோன்களா? அல்லது ஒரே நேரத்துல பல இடங்கள்ல தாக்க முடியும் உடல் முழுசும் வெடி பொருளால நிரம்பிய தற்கொலை ட்ரோன்களா? இதெல்லாம் கேள்வியாக இந்திய பாதுகாப்பு அமைப்பின் முன்னாடி நின்றுச்சு. அதே சமயத்துல மசூத் அசர் விற்ற அந்த டேப்புல ஆயிரம் தற்கொலைப்படை வீரர்கள் என் மேல் அழுத்தம் கொடுக்கிறார்கள், இந்தியாவுக்குள்ள நுழைய விடு, எல்லையை தாண்டி அழிவு செய்வோம்னு கேட்கிறாங்க. நான் ஆயிரம்னு சொல்றதே இப்போதைக்கு, உண்மையான கணக்கு பின்புறம் வரும்போது உலகம் அதிரும் என்று அவன் பெருமை பேசினான். எத்தனை பேரு? வாயால் சொன்னது ஆயிரம், உண்மையில அதுக்கு மேல இருக்கலாம்னு சைக. இப்படி ஒரு அளவுல படுகொலை பற்றிய கனவுகளை திறந்த வெளியில சொல்ற ஒரு பயங்கரவாத தலைவனின் வார்த்தையை நாம் கிளப் அடின்னு கீச்சுன்னு லேசா எடுத்துக்க முடியாது. இது நன்கு யோசித்து வடிவமைக்கப்பட்ட அச்சுறுத்தல். ஆனா நண்பர்களே, இந்த டேப்பை விட இன்னும் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த ஆடியோ டேப் வெளியே வந்த சில மணி நேரத்துக்குள்ளேயே எல் ஓ சி எல்லை மேல் நடந்த சம்பவம். அட, ஒரு பக்கம் இப்படி ஒரு ஓபன் த்ரெட், மற்றொரு பக்கம் அதுக்கு பின் உடனடியாக எல்லை மேல் ட்ரோன் ஊடுருவல். இதெல்லாம் தற்செயலா நடக்கிறதா? உளவுத்துறை உலகத்துல இத்தஃபாக்னு ஒரு வார்த்தை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஜம்மு காஷ்மீர்ல பறவைக்கும் பறக்க கஷ்டமான அந்த கடினமான மலைப்பகுதிகளுக்கு மேல காவலில இருந்த நம்ம கண்காணிப்பு அமைப்புகள் ஒற்றை ட்ரோன்ல இல்ல, மல்டிபிள் ட்ரோன்கள் இந்திய எல்லைக்குள் முற்றிலும் திட்டமா நுழைய முயற்சி செய்கின்றனன்னு பதிவு பண்ணுச்சு. சிலர் கேட்பாங்க, ட்ரோன் அடிக்கடி தாண்டி வரலாமே, அதுல என்ன பெரிய புதுசு? அதுக்குதான் இராணுவ வட்டாரங்களின் பதில் வேற மாதிரி. அவங்கள சொல்றது, இது வழி தவறி போன ஒற்றை வியாபார ட்ரோன் இல்ல, இல்ல எல்லை தாண்டி போதைப் பொருள் அல்லது ஆயுதம் அனுப்புற ரவுடிகளோட லேசான ட்ரோன் கூட இல்ல. இது பாகிஸ்தான் ராணுவம் உத்தியோகபூர்வமாக பயன்படுத்தும் போருக்காகவே தயாரிக்கப்படும் மிலிட்டரி கிரேடு ட்ரோன்.
இந்த ட்ரோன்கள் சாதாரண பிளாஸ்டிக் ஆட்டோக்கள் போலேயே இல்ல. வலுவான ஸ்டீல், கார்பன் ஃபைபர் மாதிரி ஸ்பெஷல் பொருட்களால கட்டப்பட்டவை. மிக முக்கியமா இவை ஒற்றையா வரல, ஒரு ஸ்வார்ம் மாதிரி குறும்பறவைகளின் கூட்டம் போல குழுவாக நம்ம எல்லைக்குள் நுழைய முயற்சி பண்ணின. இதுக்குத்தான் ஸ்வாரம் ட்ரோன் டெக்னாலஜின்னு பேரு. பல ட்ரோன்கள் ஒன்னோட ஒன்னு டேட்டா பகிர்ந்து கொண்டு ஒரே நேரத்துல பல திசைகளில் பறக்கும் போது ரடாரால் அவங்களை கிளியரா பிடிக்க கஷ்டமா இருக்கும். இந்த கூட்ட ட்ரோன் முயற்சி ரொம்ப தெளிவா சொல்லுது, எதிரி இந்த முறை பூரண தயாரிப்புடன் முழு பிளான் எடுத்துக்கொண்டு ஒரு வகையான இந்திரஜால் மாதிரி பயிற்சியை நடத்த வர்றான். அந்த இரவுல ஏற்பட்ட காட்சி எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நமக்குள்ள கற்பனை பண்ணி பார்ப்போம். பள்ளத்தாக்கு முழுக்க செம்ம அமைதி, காற்றே குளிர்ந்து முட்டி கிடக்குது, வெப்பநிலை புழுதி கீழே இருக்கு. இந்த நிலையில தான் கருப்பு நிழல் போல அந்த ட்ரோன்கள் இந்திய எல்லைக்குள் நுழைய முயற்சி செய்யுது. ராவல்பிண்டியில கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ஸ் முன்னாடி காப்பி குடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற ஜெனரல்கள் என்ன நினைச்சிருக்கிறாங்க? இந்த அளவுக்கு அடர்ந்த இருளும் மூடுபனியும் இருக்கும், இந்தியா ராணுவம் குளிரால் நடுங்கி கிடக்கும், கவனக்குறைவு இருக்கும், நமக்கு இதுதான் சரியான அவகாசம், யாருக்கும் தெரியாம நுழைஞ்சு விடலாம்னு கண்ணோட்டம். ஆனா அவர்கள் மறந்தது ஒரு விஷயம். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு எல்லை பகுதியில நிரந்தரமா இருக்கிற பதட்டத்தை மனசுக்குள் வைத்துக் கொண்டு இந்திய பாதுகாப்பு அமைப்பு எக்ஸ்ட்ரா ஹை அலர்ட் மோடுல ஓடிக்கொண்டு இருந்துச்சு. எல்லை முழுக்க நம்ம ரடார் அமைப்புகள் தித்திக்க நின்று ஒவ்வொரு அசைவையும் வாசிக்கிறது. வெப்பப்படத்தின் மூலம் இருள் நடுவிலும் மனித உடலின் வெப்பத்தை பிடிக்கும் கேமராக்கள் அங்கங்கே பதிந்து இருக்கின்றன. எல்ஓசி எல்லை முழுவதும் வாரத்தில் ஏழு நாட்கள் நாள் முழுவதும் இரவெல்லாம் கழுகு பார்வை மாதிரி தொடர்ந்து கண்காணிப்பு ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த எல்லையை காக்கும் நம்ம ஜவான்களோட விரல் எப்போதும் தூண்டில்தான் இருக்கும். அவர்களின் கண்களில் தூக்கம் இல்லை. நாட்டை காப்பது மட்டும்தான் அவர்களோட பேருவகை. அந்த மரண ட்ரோன்கள் இந்திய வான்வெளிக்கு நெருக்கமா வந்த கணமே எல்லை கோட்டை தட்டி பார்க்க முயற்சி பண்ணிய வினாடியிலேயே நம்ம வான் பாதுகாப்பு அலகுகள், தரைப்படை எல்லா லைனும் ஒரே நேரத்துல உயிர் பெற்று போச்சு. உங்களது அடையாளம் என்னன்னு யாரும் கேட்கல. நீங்க எங்கிருந்து வர்றீங்க என்னும் கேள்வியே இல்ல. நேரடியாக வான்வழி எதிர்ப்பு துப்பாக்கிகளின் ஒளி இருட்டை கிழிச்சது. சுடரொளி பறக்கும் சிறப்பு ரவுண்டுகள் வானத்தை குத்திக் கொண்டே போயிடுச்சு. சில குறிப்பிட்ட ட்ரோன்களை துல்லியமா குறிவச்சு சுட்ட துப்பாக்கி சுடும் அணி ஒவ்வொரு ட்ரோனையும் ஒரு சில வினாடிகள் உள்ளேயே கீழே தள்ளி போட்டது. ஒரு கணத்திலே அந்த ட்ரோன்கள் வானிலேயே தீப்பந்தங்களாக வெடிச்சு மரண பொருட்களோட சேர்ந்து இடிபாடாய் தரையில் விழுந்தன. சில ட்ரோன்களின் இடிபாடுகளை பனியும் காட்டும் கலந்திருந்த கடினமான பகுதிகளில் இருந்து நம்ம இராணுவம் மீட்டு விட்டது. இந்த இடிபாடுகளை நெருக்கமா பார்ப்பீங்கன்னா இது திருமண வீடியோ எடுக்க பயன்படும் சின்ன ட்ரோன்கள் இல்லைன்னு உடனே தெரிஞ்சிருக்கும். அவங்க உடல் அமைப்பு, வடிவமைப்பு எல்லாமே காமிகாசி ஸ்டைல் ட்ரோன்கள்னு கத்திக்கிட்டே இருக்கும். நண்பர்களே, இங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த காமிகாசி ட்ரோன்னு சொல்றது என்ன? எளிய தமிழ்ல சொல்றேன்னா இது தற்கொலை ட்ரோன். வழக்கமான கண்காணிப்பு ட்ரோன்கள் போல சென்று பார்க்கிற இடத்தை வீடியோ எடுத்து திரும்பி வராது.
இது முன்பே தீர்மானிக்கப்பட்ட இலக்கை தேடிக்கிட்டு போகும். அங்க சென்றதும் அந்த இலக்கை மயக்கிய பின்னர் தன்னோட உடலை தான் ஒரு ஏவுகணையாக மாற்றிக்கொண்டு நேரடியாக மோதிக்கொண்டு வெடிக்கிறது. அதனாலதான் இதை பறக்கும் குண்டுன்னு பல நிபுணர்கள் அழைப்பாங்க. உங்களுக்கு புரியும்படி சொன்னா, ஒரே நேரத்துல பறக்கும் ஏவுகணையும் வெடிபொருள் சுமக்கும் ட்ரோனுமா கலந்திருக்கும் ஒரு மிரட்டலான ஆயுதம். இதனால்தான் இந்த சம்பவத்தை இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் நகைச்சுவையா எடுக்காமல் மிக தீவிரமா எடுத்துக் கொண்டிருக்கின்றன. சாதாரணமான கண்காணிப்பு ட்ரோன் அனுப்புவது ஒரு சார்பு ராணுவ நடைமுறை. இந்தியா பாகிஸ்தான் இரண்டுமே ஒருவரை ஒருவர் கண்காணிக்க கேமரா கொண்ட பெரிய ட்ரோன்களை கடந்த காலத்திலவும் உபயோகிச்சிருக்கிறாங்க. ஆனா வெடி பொருட்களோட நிரம்பிய பல சிறிய காமிகாசி ட்ரோன்களை கூட்டமாக அனுப்புறது இதன் ஒரே அர்த்தம், நாங்கள் உங்க பாதுகாப்பு அமைப்பு எவ்வளவு வலிமை, எவ்வளவு வேகம், எங்கு பலவீனம் இருக்குன்னு சோதிக்கிறோம். பாதுகாப்பு நிபுணர்கள் சொல்றது, பாகிஸ்தான் இப்போ என்ன செய்ய பார்க்குது என்றால் இந்திய ராணுவத்தின் ரெஸ்பான்ஸ் டைம் என்னன்னு அளவிட பார்க்குது. அதாவது எதிரி துப்பாக்கி தூக்குற வினாடி முதல் இந்தியா எதிர் தாக்குதல் செய்யும் வினாடி வரையில் இருக்கிற அந்த இடைவெளி இது எவ்வளவு குறைவா இருக்கு, எங்க அது கூடுதலா இருக்குன்னு நுணுக்கமா பார்க்க முயற்சிக்குது. நம்ம ரடார்களுக்கு இந்த சிறிய ட்ரோன்களை பிடிக்க எவ்வளவு நேரம் ஆகுது, எந்த உயரத்துக்கு அவை வரணும், எந்த கோணத்தில் அவை வந்தா அது பார்க்க முடியாத பகுதியா மாறும், எந்த தூரத்துல நம்ம ட்ரோன் எதிர்ப்பு துப்பாக்கி அவைகளை கீழே தள்ளுது, இந்திய ராணுவத்தின் எல்லா பிரிவுகளையும் பற்றிய இத்தனை ரகசிய தகவல்களை சோதனை என்ற பெயரில் அவங்க சேகரிக்க தொடங்கி இருக்கு. வரலாறு சொல்றது, கார்கில் முதல் உரி வரை ஒவ்வொரு பெரிய தாக்குதலுக்கும் முன்னாடி இப்படி சின்ன சின்ன ஊடுருவல்கள், சோதனைகள் நடந்துதான் இருக்கும். சின்ன அளவில சுழற்சி, அதாவது சோதனை, அது சரியா நடந்ததும் தான் பெரிய தாக்குதலுக்கான வழி தேடப்படும். இப்பவும் அதே பாணியில நம்ம எல்லையில் காமிகாசி ட்ரோன் சோதனை, அதற்கு முன்னாடி மசூத் அசர் விற்ற ஆயிரக்கணக்கான தற்கொலைப்படை வீரர்கள் பற்றிய டேப், இவை இரண்டும் இணைஞ்சு பார்க்கிற போது பாகிஸ்தான் தனது ராணுவத்தின் பின்புலம், தன் வளர்க்கப்பட்ட பயங்கரவாத வலையமைப்பு, இந்த இரண்டையும் சேர்த்து ஒரு மிகவும் ஆழமான மற்றும் ஆபத்தான சதியை திட்டமிடுகிறதுன்னு தெளிவா தெரிகிறது. இவங்க அனுப்பிய ட்ரோன்கள் ஏற்கனவே ஊடுருவி ஒளிந்திருக்கும் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதத்தை எடுத்து கொண்டு செல்ல வந்திருக்கலாம், அல்லது எல்லை அருகில உள்ள நம்ம பேங்கர்கள், கட்டளை மையங்கள் எங்க இருக்குன்னு துல்லியமா மாதிரி எடுக்க வந்திருக்கலாம் பின்னாடி பெரிய குண்டு வீச்சுக்கு. அல்லது இன்னும் பெரிய உத்தி, எல்லா கண்களையும் எல்லா ரேடார்களையும் ட்ரோன்கள் மேல திசை திருப்பி வச்சு வேறொரு வழியில மனித ஊடுருவலை நடத்தி கொள்ளலும் இருக்கலாம். எல்லா சாத்தியங்களும் இப்போ மேசை மேல். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிறது. பாகிஸ்தான் இந்த நேரத்துல இவ்வளவு மோசமான சதி செய்ய தைரியம் எப்படி கண்டுபிடிச்சு? தன்னுடைய பொருளாதாரம் தரைமட்டமா விழுந்திருக்குது. சாதாரண குடும்பத்துக்கு அன்றாட ரோட்டிக்கே போராட்டம், மின்சாரத்துக்கு கடுமையான கட்டுப்பாடுகள், பணவீக்கம் சாதாரண மக்களை தள்ளாட வைக்கும் அளவுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு முன்னால் இருக்கும் மிகப்பெரிய போராட்டம் தன் மக்களின் பசியோடு, வறுமையோடு, வேலைவாய்ப்பின்மையோடு போராடுவதுதான். ஆனா இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? வறுமையை விடுத்து விட்டு இந்தியாவுக்கு எதிராக ஒரு புதிய சதியை தைத்துக் கொண்டு இருக்கிறாங்க. இதன் பின்னால இருக்கிற பெரிய அரசியல் கணக்கு என்னன்னா, பாகிஸ்தானுக்கு இப்போ இதுதான் நமக்கு பொற்காலம்னு ஃபீலிங். அமெரிக்காவுடனான பழைய உறவுகளை வைத்து மீண்டும் அமெரிக்காவின் சிறப்பு கூட்டாளி மனசுல ஒரு கற்பனை, அங்கிருந்து எப் பதினாறு போர் விமானங்களுக்கான உதிரி பாகங்கள் கிடைக்கிற வாய்ப்பு, சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து ஒரு பெரிய நிவாரண தொகை, சில அரபு நாடுகளிலிருந்து கூட சிறிதளவு உதவி, இந்த எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து நம்ம மூழ்கி கொண்டு போன படகு மீண்டும் மேலே வருது. உலகம் நம்ம மீது கொஞ்சம் மென்மையா இருக்குது. இந்த சூழ்நிலையில இந்தியாவுக்கு எதிராக நாம ஒரு சதி செய்தாலும் சமூகமாமே வந்து நம்மை தட்டி கேட்டுக்கொள்ளாதுன்னு இவர் கணக்கு. இதை விட ஆபத்தான கணக்கு இன்னும் ஒன்று. இந்தியா அமெரிக்கா உறவுகளில் பைடன் ஆட்சி தொடங்கிய பிறகு சில விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கு. பண்ணு வழக்கு, மனித உரிமைகள் பற்றிய பேச்சுக்கள், அவ்வப்போது அமெரிக்கா கண்கள் காட்டுறது மாதிரி சில குறிப்புகள். மேலும் ரஷ்யா உக்ரைன் போரின் பின்னணியில் இந்தியா தன் நாட்டின் நலனை முன்னிலைப்படுத்தி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி கொண்டு வர்றதால மேற்கத்திய நாடுகளுக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாத மனநிலை. அவர்களோட விருப்பம் இந்தியா ரஷ்யாவை விட்டு தள்ளி நிக்கணும். ஆனா இந்தியா தன்னுடைய சுயாதீன வெளியுறவு கொள்கையில உறுதியாக நிக்குது. இந்த சூழ்நிலையை பார்த்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடைத்த ஒரு தலைமையான அரசியல் ஆதரவு போன்ற அளவுக்கு இப்போ இந்தியாவுக்கு பூரண டிப்ளோமாட்டிக் ஆதரவு கிடைக்கிற மாதிரி தெரியலன்னு பாகிஸ்தான் தன் மனசுல ஒரு தவறான கணக்கை எடுத்து வச்சிருக்குது. அதனாலதான் இப்போ நாம் இந்தியாவுக்குள்ளே ஏதாவது பெரிய தாக்குதல் நடத்தினோம் என்றால் உலகம் இந்தியாவையே கட்டுப்பாடு காட்ட சொல்லும். அவர்கள் இந்தியாவை நோக்கி நீங்க அமைதியா இருங்க, நீங்கவே பெரிய பதில் கொடுக்காதீங்க, போர் வேண்டாம், சூழ்நிலை மோசமாக்காதீங்கன்னு சொல்லுவாங்கன்னு நம்புறது. பாகிஸ்தான் எப்போதுமே இதை பரீட்சை பண்ணி பார்த்த நாடு. தன்னுடைய கைகளை குத்தாமல் மற்ற நாடுகளின் தோள்களில் துப்பாக்கியை வைத்து படையெடுப்பது. இதனாலதான் எல்லை தாண்டிய நகர்வுகள் திடீர்னு அதிகரிச்சு இருக்குது. உளவுத்துறை தகவல்கள் சொல்றது, கடந்த சில மாதங்களா பனிப்பொழிவால் அமைதியில இருந்த பயங்கரவாதிகளுக்கான அந்த லான்ச் பேட்கள் மீண்டும் வேலைக்கு திங்களாயிடுச்சு. அங்க வண்டி போக்குவரத்து அதிகரிச்சு இருக்கு. காணாமல் போன முகாம்களில் சுட்டெரியும் விளக்குகள் மீண்டும் எரிய ஆரம்பிச்சு இருக்கு. இந்த எல்லையிலேயே இனிமேல் ஒரு புதிய அபாயம் ட்ரோன் ஊடுருவல். ஆனா நண்பர்களே, பாகிஸ்தான் மீண்டும் ஒரு பெரும் பிழை செய்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவின் இறையாண்மை எந்த வெளிநாட்டு உதவியையும் சார்ந்து கிடக்கிற விஷயம் இல்லை. இந்தியா இனி ஆயிரத்து தொன்னூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவும் இல்ல, தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போர்க்காலத்திய இந்தியாவும் இல்ல. நவீன போர் விமானங்கள் நமக்கே உண்டு, நமக்கென மிசைல்ஸ் உண்டு. அதுங்கெல்லாம் மேல் ஒடுக்க முடியாத ஒரு இரும்பு மனது. நமது ராணுவமும் நமது உளவுத்துறை அமைப்புகளும் நமது மத்திய அரசும் வெளிநாட்டு உதவியை எதிர்நோக்கி காத்திருக்கும் காலம் கடந்துவிட்டது. இந்த ட்ரோன் சம்பவத்தை சின்ன விஷயம்னு யாரும் பார்க்கல. அதனால்தான் குஜராத் ரணின் உலர்ந்த பாலைவனம் முதல் காஷ்மீரின் பனிச்சிகரம் வரை முழு சர்வதேச எல்லையும் எல் ஓ சி எல்லையும் பாதுகாப்பு ரேஷியோ பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கு. பறவைக்கும் பறக்க முடியாத சில இடங்களிலே இன்றைக்கு லேசர் சுவர்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு நடக்குது. ட்ரோன்கள் எங்கிருந்து வர்றதுன்னு பார்த்த மாத்திரத்துல அவற்றின் சிக்னலை ஜாம் பண்ணி திசை தெரியாமல் கீழே விழவும் செய்கிற ட்ரோன் எதிர்ப்பு ஜாமர்கள் உள்ளன. நவீன லேசர் ஆயுதங்கள் எல்லை மீது பதிய ஆரம்பிச்சு விட்டன. ரா ஐபி மாதிரி நம் உளவுத்துறை அமைப்புகள் முழு கவனத்தோடு எல்லா சின்ன சின்ன சைன்களையும் பின்தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கின்றன. அவைகளை பார்த்து தெளிவா தெரிகிற ஒரு மெசேஜ், இந்தியாவை இன்று யாராலும் எளிதில் திசை திருப்ப முடியாது. எந்த நாபாக சதி வந்தாலும் அதற்கு தக்க பதில் கொடுக்க தயாராக நாம இருக்கிறோம். நண்பர்களே, ஒரு அண்டை நாடு தன் வறுமையை எதிர்த்து போராட வேண்டிய காலத்துல, தன் மக்களின் பசியை தீர்க்க வேண்டிய தருணத்துல நமது நாட்டுக்கு எதிரா பிராக்சி போரின் பாதையை தேர்ந்தெடுக்கிறது என்றா நமது விழிப்புணர்வே நமக்கு மிகப்பெரிய ஆயுதம். பாகிஸ்தான் முன்னாடி நின்று நேரடியாக போராடுவதற்கு பயப்படுது. நாற்பத்தேழாம் ஆண்டு, அறுபத்து ஐந்தாம் ஆண்டு, எழுபத்தோராம் ஆண்டு, தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நான்கு யுத்தங்களிலேயும் அவர்களுக்கு சந்தித்த தோல்வி அவர்களுக்கும் தெரியும். அதனால்தான் இப்பொழுது கோழைகள் மாதிரி மூடுபனிக்கு பின்னால் இருந்து ட்ரோன்களாலும் மறைத்து வளர்க்கப்பட்ட பயங்கரவாதிகளாலும் தாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு ரொம்ப உணர்திறன் நிறைந்த நேரம். இராணுவத்துக்கு மட்டும் இல்ல, ஒரு தேசமாச்சே நாம எல்லாருக்கும். இப்போ நமக்கு செய்ய தேவையான இரண்டு பெரிய பணி என்னன்னா, ஒன்றாம் ஒற்றுமை, இரண்டாம் பொறுப்பு மிக்க குடிமகனாக நடப்பது. எதிரி என்ன விரும்புகிறான்? நாம பயப்படணும், நாம பீதியாகி நம்மோட சண்டை போடணும், அரசையும் ராணுவத்தையும் சந்தேகப்படணும், மக்கள் மனசுல குழப்பம், அரசியல் நிலையில இன்ஸ்டெபிலிட்டி, இதுதான் அவர்களின் அல்டிமேட் கோல். ஆனா நாம என்ன காட்டணும்? நாட்டின் பாதுகாப்பு பற்றியா, மூவர்ண கொடியின் அன்பான பெருமையான கண்ணியத்தை பற்றியா விஷயம் வந்தா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை, அட்டக்கிலிருந்து கட்டக்கூட வரையிலும் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்கள் எல்லாரும் ஒரே சுவர் மாதிரி, ஒற்றை கண்மலை மாதிரி ஒன்னா நிக்கிறன்னு உலகத்துக்கு காட்டணும். இந்த ஒற்றுமைதான் நம்ம நாட்டின் மிகப்பெரிய ஏவுகணை. இந்த ஒற்றுமையை தான் யாராலையும் உடைக்க முடியல. அந்த எல்லை கோட்டில மையமும் இல்லாமல் உஷ்ணமும் இல்லாமல் மைனஸ் வெப்பநிலையில் முழங்கால் ஆழமான பனியில நிக்கிற நம்ம சிப்பாய்கள் பத்தி கொஞ்சம் யோசிங்க. நாம் இந்த வீடியோவை அமைதியா மொபைல்ல பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவர்கள் அங்க இரவும் பகலும் நம்ம எல்லையை காக்குறாங்க. அவர்களுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கிறார்கள், தந்தை தாய் இருக்கிறார்கள். ஆனா அவர்களோட பட்டியலில் நாடு முதலில் தான். பாகிஸ்தான் எத்தனை ட்ரோன்களை அனுப்பட்டும், மசூத் அசர் எத்தனை முறை அச்சுறுத்தினாலும் சரி, அவன் சொல்வது போல ஆயிரம் பயங்கரவாதிகளா வந்தாலும் சரி, பத்தாயிரமா வந்தாலும் சரி, எல்லை மேல் நம்ம வீர ஜவான்கள் நிக்கிற வரை இந்தியாவை நோக்கி கோணலாக பார்க்கிற ஒவ்வொரு கண்ணும் அந்த ட்ரோன்கள் சந்தித்த அதே முடிவை தான் சந்திக்கூடும். சாம்பலாகி போகும். காற்றில் கலந்த சாம்பல் குவியலாகத்தான் மீதம் இருக்கும். இந்திய ராணுவம் துப்பாக்கியிலிருந்து ஒரு ஒரே தோட்டாவை போட்டாலும் அதற்கு பதில் கொடுக்க அவர்களுக்கே தைரியம் இல்லை. இன்றைய இந்தியா தன் சுயநிலையில வாழ்கிறது, தன் நிபந்தனைகளில தான் பதில் கொடுக்கிறது. நீங்க ஒரு தோட்டாவை போட்டீங்களா, இங்கிருந்து உங்களுக்கு பதில் குண்டு பீரங்கின்னு சொல்ல முடியும் ஆற்றல் இன்றைக்கு இந்தியாவுக்கு இருக்கிறது. இந்த செய்தியை இப்போது இஸ்லாமாபாத்தும் தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில வேலை, படிப்பு, வாசிப்பு, குடும்ப உறவுகள் இந்த எல்லாத்திலும் பிஸியாகி போயிட்டு இருக்கும் போது நமக்கு கிடைக்கிற இந்த சுதந்திரத்துக்கான விலையை யாரோ வேற யாரோ எங்கோ எல்லை மேல் நிக்கிட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நாம மறந்து விடுறோம். இந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன்கள் சரி, இன்னும் ஒரு நியூஸ் ஐட்டம், ஒரு ஹெட்லைன் மட்டும் பார்க்க கூடாது.
அதுக்கு அடியில இருக்கிற உண்மையான மெசேஜ், அபாயம் எவ்வளவு நெருக்கத்துக்கு வந்து நாம ஒவ்வொரு நாளும் வாழ்றோம்னு உணர்த்துறது. அதோட சேர்த்து நம்ம பாதுகாவலர்கள் எவ்வளவு தயார் நிலையில இருக்காங்கன்னு காட்டும் சாலிட் ப்ரூஃப். நாம என்ன பண்ணணும்? சமூக ஊடகங்கள்ல நம்மளோட நண்பர்கள், சுற்றத்தார், சமூகத்துல இந்த விழிப்புணர்வை நாம பரவ வைக்கணும். பொய் செய்திகளை ரொம்ப எளிதா நம்பாமல் வேலை பார்க்கணும். நம்ம ராணுவத்தோட மன உறுதியை இன்னும் உயர்த்தணும். ராணுவத்தின் மன உறுதி வெறும் ஆயுதங்களால மட்டும் வராது. நாட்டின் ஆதரவு இருந்தால்தான் அது பத்து மடங்கு நூறு மடங்கு ஆகும். முழு நாடும் நம்மை பின்தாங்கிறது என்று ஜவான் தெரிஞ்சு கொண்ட நேரம் அவர்களின் பலம் நூறு மடங்கு பெருகும். நாம் அவர்களிடம் அந்த உணர்வு போய் சேருமாறு நாங்களும் உங்களோட தான் காட்டணும். நண்பர்களே, இந்த எல்லை பகுதிகளில் வர்ற கலக்கம் பற்றி நாம ரொம்ப பேசிட்டோம். ஆனா இதுக்கு பின்னால நடக்கிற பெரிய வெளியுறவு அரசியல் விளையாட்டையும் நாம மறந்துடக்கூடாது. அதே காலத்துல அமெரிக்கா இந்தியா மீது சில வர்த்தக கட்டுப்பாடுகள், சுங்க வரிகள் பற்றிய அச்சுறுத்தல்கள் விற்றது பற்றி நீங்க செய்திகளில் படிச்சிருப்பீங்க. அதாவது ஒரு பக்கம் எல்லையில் ஆயுதம் சுமந்த எதிரி, மற்றொரு பக்கம் வர்த்தக மேடையில் தோழன்னு அழைக்கப்பட்ட நாடுகளே அதே சமயத்துல கண் சிமிட்டுறாங்க. இததான் பலர் இருமுனை போர் மாதிரி சூழ்நிலைன்னு சொல்றாங்க. ஆனா இந்திய அரசாங்கம் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை கூறிட்டுச்சு, நாங்க தலை வணங்க மாட்டோம், ஏதாவது ஐநூறு சதவீத சுங்கம் வைப்போம்னு யாராவது அச்சுறுத்துவாங்கன்னா அதுவுக்கு முன்னால் கூட எல்லையில் ஆயிரம் ஃபிதாயின் பயங்கரவாதிகள்னு யாராவது கனவு காண்றாங்களானா இந்தியா தன் தேசிய நலனில் ஒருபோதும் சமரசம் பண்ண மாட்டோம். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் பல மேடைகளில் நிற்கிற போதும் இதே மெசேஜ், இந்தியா தன் பாதுகாப்பையும் தன் பொருளாதாரத்தையும் இரண்டையும் காப்பாற்றும் ஆற்றல் கொண்ட நாடு. இந்த ட்ரோன் தாக்குதல் முயற்சியை நீங்க ஒற்றை ராணுவ சம்பவம்னு மட்டும் பார்க்காதீங்க. இந்தியா அழுத்தம் வந்தா உடைந்து போகுமா என்ற கேள்விக்கான சோதனை இது. உள் அழுத்தத்துக்கும் வெளி அழுத்தத்துக்கும் நடுவுல சிக்கிக் கொண்டு இந்தியா தவறு செய்யுமா நீ எதிரி தேடுற பரிசோதனை. ஆனா நமக்கு தெரிஞ்ச வரலாறு என்ன சொல்லுது? அழுத்தம் இந்தியாவை உடைக்காது, அழுத்தம் இந்தியாவை இன்னும் கூர்மையாக்கும். இரண்டாயிரம் பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நாட்டில் இருந்த அந்த சூழ்நிலை நினைவிருக்கிறதா? அந்த கோபம், அந்த துக்கம், அந்த நெருடல் எல்லாத்தையும் சமநிலையாக்கிய பின்னாடி நடந்தது என்ன? பாலகோட் வீட்டுக்குள் நுழைந்து எதிரிக்கு கொடுத்த பதில். இன்றும் நிலைமை அதே போலதான். பாகிஸ்தான் நினைப்பு இந்தியா தேர்தல் தயாரிப்பில் இருக்கிறது அல்லது உள்நாட்டு அரசியலில் மூழ்கி இருக்கு. இந்த கவனச்சிதறலை நம்ம நன்மைக்கு பயன்படுத்தலாம். ஆனா இங்குமே அவர்களுக்கு தெரியாத ஒரு உண்மை, இந்திய ராணுவம் அரசியலுக்கு மேல் இருக்கும் ஒரு அமைப்பு. அரசாங்கங்கள் வரலாம் போகலாம், ஆனா எல்லையில் நிக்கிற சிப்பாய்க்கு டெல்லியில யார் நாற்காலியில உட்கார்ந்து இருக்காங்கன்னு கவலையே இல்லை. அவன் கவலைப்படுவது ஒரு விஷயத்துக்குத்தான், என் நாட்டின் ஒரு அங்குல நிலத்தையும் எதிரியின் நிழல் கூட தொட்டுவிட்டு போகக்கூடாது. இந்த மனநிலையே, இந்த அர்ப்பணிப்பும் இந்தியாவை உலகில் வேற நாடுகளிலிருந்து வேறுபடுத்தி வைக்கிறது. இந்த ட்ரோன் சம்பவத்துடன் சேர்ந்து நம்ம தொழில்நுட்ப முன்னேற்றம் பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். நமது பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்பு D R D O கிட்டத்தட்ட நாள் இரவு வேற வேலை இல்லாம வேலை செய்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் மட்டும் இல்ல, நாட்டின் பல ஆயிரம் அறிவியல் குழுக்காரர்கள், டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப்ஸ், பிரைவேட் நிறுவனங்கள் எல்லாரும் கைகோர்த்து வேலை செய்யறாங்க. நாம் இப்போ மற்ற நாடுகளிடமிருந்து ரடார் கேட்டு வர்ற நாடு இல்ல.
எங்கள் ரடார்கள் நாமே வடிவமைக்கிறோம், நாமே உற்பத்தி செய்கிறோம். இந்திரஜால் மாதிரி நவீன ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு உலக அளவிலே முன்னணி அமைப்புகளில ஒன்று. ஒரே நேரத்துல முழு ட்ரோன் கூட்டங்களையும் முழுக்களமான ஒரு வான்பரப்பையும் ஒரே முறை தடுத்து நிறுத்தும் திறன் இருக்கிறது. இந்த முறை ட்ரோன்களை இவ்வளவு விரைவாக இவ்வளவு துல்லியமா கீழே தள்ள முடிஞ்சிருக்குன்னு பார்த்த உடனே இதெல்லாம் நம்ம தற்சார்பு தொழில்நுட்பத்தின் பலம் தான் புரியுது. இதுதான் ஆத்ம நிர்பர் பாரத்னு சொல்லப்படும் புதிய இந்தியாவின் முகம். நாம் இன்னும் ஆயுதங்களுக்காக மற்றவர்களை ரொம்ப சார்ந்திருந்திருந்தோம் என்றால் எவ்வளவு எளிதா எவ்வளவு வேகமா இந்த ட்ரோன் ஊடுருவலுக்கு பதில் கொடுக்க முடியுமா? மிக அபாயம்னு சொல்லலாம். இப்போ நமக்கென்று சொந்த செயற்கைக்கோள்கள் இருக்கு. வானிலிருந்து எல்லாவற்றையும் கண்காணிக்கும் நம் சொந்த கண்கள். தன் உடலை ரஜாயில் மூடிக்கிட்டு யாராவது பனிக்குள் ஒளிஞ்சாலும் அவரது உடல் வெப்பத்தை நம்ம செயற்கைக்கோள்கள் வாசிச்சு விடும் அளவுக்கு நம்ம டெக் முன்னேறி இருக்கோம். இந்தியா இப்போ வெறும் நாம் அனுபவிக்கிறோம்னு சொல்லி தள்ளப்படுற நாடு இல்ல, நாம் கணக்கிட்டு பதிலளிக்கிறோம் என்று சொல்ற நாடு. இந்த சேம் டெக் முன்னேற்றம் தான் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பயம். நேருக்கு நேர் இருக்கிற ஒரு வழக்கமான போரில அந்த நாட்டுக்கு இந்தியாவை எதிர்கொள்ளும் சக்தி ரொம்ப நாளே இல்லைன்னு அவர்களுக்கே தெரியும். நமக்குள்ள டாங்குகள், பீரங்கிகள், வான் படை அவர்களை காட்டிலும் பல மடங்கு வலிமை. நண்பர்களே, இந்த எல்லை சம்பவத்தை இன்னொரு ஆழத்துல நாம பார்க்கணும். எல் ஓ சி எல்லை மேல் நடந்தது ஒரு ஒரு இரவு சம்பவம் தான் கவனக்குறைவா பார்க்கிறவர்கள் தவறு. இந்த சம்பவம் இந்தியா வருங்காலத்துல எப்படிப்பட்ட பாதுகாப்பு கொள்கையை, எப்படிப்பட்ட இராணுவ உத்தியை, எப்படிப்பட்ட வெளியுறவு திசையை தேர்ந்தெடுக்க போகிறது என்று சொல்ற ஒரு சிக்னல். ஒரே நேரத்துல காமிகாசி ட்ரோன்களை ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் அனுப்பி பார்த்தது பாகிஸ்தான் தன் பழைய பழக்க வழக்கங்களை தாண்டி புதிய வகையான ஹைபிரிட் போராட்ட கட்டத்துக்குள் நுழைந்து விட்டதுன்னு சான்று. இந்த கலப்பு போர்ல துப்பாக்கி சுட்டு குண்டு வீச்சு நடப்பதுக்கு முன்னாடியே மனசை தாக்குவாங்க, பயம் ஊட்டி விடுவாங்க, வதந்திகளை பரப்புவாங்க, சமூகத்துல பிரிவினையை உருவாக்க முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு பிறகுதான் உண்மையான பெரிய தாக்குதல். பாகிஸ்தான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது, நேரடி போரில் இந்தியாவை தட்டினாலே அது தற்கொலை. அதனால்தான் பயங்கரவாதிகள், ட்ரோன்கள், சைபர் தாக்குதல்கள், பொய் பிரச்சாரம் இந்த எல்லாவற்றையும் ஆயுதமாய் எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனா அவர்களின் மிகப்பெரிய தவறான புரிதல் இதுலதான். இந்தியா இன்னும் அப்படிப்பட்ட பழைய நாடுதாண்டா. ஒவ்வொரு தாக்குதலுக்கு பின்பும் ரொம்ப ரொம்ப தீவிரமா பேசுவாங்க. பெரிய பெரிய கண்டன கடிதங்கள், கோப்புகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அப்புறம் பெரிய மாற்றமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறார்கள். சத்தியம் என்னன்னா, கடந்த சில ஆண்டுகளில இந்தியா தன் பாதுகாப்பு சிந்தனையை முழுக்க மாற்றி இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு நிகழ்வும் தனித்தனியா பார்க்கப்படுவதில்லை, ஒட்டுமொத்த பேட்டர்ன்ல பார்க்கப்படுகிறது. காமிகாசி ட்ரோன் ஊடுருவல், மசூத் அசர் விற்ற ஆயிரக்கணக்கான ஃபிதாயின் டேப், எல்லை லான்ச் பேட்களில் அதிகரித்து வரும் செயல்பாடு, எல்லை தாண்டிய தகவல் தொடர்பு கூடுதலாகி வருவது, இந்த எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து பார்த்தா பாகிஸ்தான் இந்தியாவின் பொறுமைக்கு ஒரு வரம்பு இருக்கா இல்லையான்னு சோதிக்க முயற்சி செய்கிறது. இந்தியா எவ்வளவு காலம் நிதானமாக இருக்கும், எந்த புள்ளியில தான் அது நேரடி பதில் கொடுக்கும் பார்த்தறிய நினைக்கிறது. ஆனா பாகிஸ்தான் மறைக்கிறது, நிதானம் வைக்கிறது பலவீனமா இருப்பதோட ஒரே மாதிரி இல்ல. இந்தியா நிதானத்தை தேர்ந்தெடுக்கிறது. ஏன்னா அது ஒரு பொறுப்புள்ள வல்லரசு. அது பலவீனமா கிடையாது. நாட்டை தாக்குபவரை எதிர்கொள்ள அஞ்சும் நாடு கிடையாது. இந்த கன்ஃபியூஷன் தான் ஒவ்வொரு முறையும் அவர்களையே காயப்படுத்தி கொண்டு இருக்கு. இன்னைக்கு இந்திய ராணுவம் தொழில்நுட்பத்தையும் உளவு தகவலையும் சேர்த்து இயக்குற வழி பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தலைவலி. முன்னால எல்லை ஊடுருவல் நடந்தா சில மணி நேரத்திற்கு பின்பா சில நாட்கள் கழிச்சாதான் ஃபுல் பிக்சர் தெளிவா தோன்றும். இப்போ யாராவது எல்லைக்குள் கால் வைத்த நேரத்திலேயே ரியல் டைம்ல அவர்களை டிராக்கிங் பண்ணும், நிறுத்தும், ஒழிக்கும் திறன் நமக்கு இருக்கிறது. ட்ரோனின் சிக்னல் எங்கிருந்து வருகிறது, எந்த கோணத்துல பறக்குது, எந்த திசையில மாறப்போகுது, எல்லாவற்றையும் நிமிட நிமிடமா கண்காணிக்க முடிகிறது. இதனால பாகிஸ்தானுக்கு கிடைக்கும் மறைவிடம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் இப்போ தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. பாகிஸ்தான் எல்லையில் மட்டும் பிரச்சனை உருவாக்காமல் நாட்டு உள்ளேயும் குழப்பத்தை உருவாக்க முயற்சி பண்ணலாம். சமூக ஊடகங்களில் திடீரென்று அதிகரிக்கும் போலீஸ் செய்திகள், சாதி சமய பாகுபாட்டை தூண்டும் மெசேஜுகள், இந்தியாவை குறை சொல்லும் புதிய கதைகள், இவை எல்லாமே முதலில் எல்லை மேல் அழுத்தம், அதுக்கு பின் உள்ளே இருந்து நாட்டை பலவீனப்படுத்தும் என்ற ஒரே பெரிய உத்தி பாட்டரன். ஆனா இந்தியா இந்த முறை அந்த வலையில சிக்க போறதில்லை. ஏன்னா இப்போது அலர்ட் ஆக இருப்பது உளவுத்துறையோ ராணுவமோ மட்டுமில்லை, சாதாரண குடிமக்களும் முன்னெப்போதையும் விட அதிக விழிப்புணர்ச்சி கொண்டவர்களா மாறிவிட்டாங்க. வைரலான ஒவ்வொரு மெசேஜும் உண்மை இல்லை. ஒவ்வொரு தூண்டுதலுக்கும் உடனடி பதில் கொடுத்தா அது எதிரியின் நோக்கத்துக்கு துணை நிற்பதுன்னு மக்கள் நிதானமா புரிஞ்சுட்டாங்க. அதனாலதான் பாகிஸ்தான் எதிர்பார்த்த மாதிரி இந்தியா முழுக்க பேனிக் ஆகி குழப்பமா மாறவில்லை. மாறா மக்கள் தங்கள் இராணுவத்திடம் இருக்கும் நம்பிக்கையை இன்னும் அதிகரிச்சு வச்சிருக்கிறாங்க. அரசின் மீது இருக்கும் நம்பிக்கையும் பல இடங்களில் வலுத்திருக்கிறது. இந்த நம்பிக்கையே ஒரு நாட்டின் உண்மையான பலம். இந்த சேம் நம்பிக்கையையே உடைக்க பாகிஸ்தான் எப்போதும் முயற்சி பண்ணியும் ஒவ்வொரு முறை தோல்வி அடைந்திருக்கிறது. இது எல்லாம் சேர்த்து பார்த்தா இன்னொரு உண்மை வெளிப்படுது. இந்தியா இன்று உண்டால் பதில் கொடுக்கிற சக்தி மட்டுமில்ல, முன்கூட்டியே தயாராகி எதிரியை இடித்து உருட்டும் சக்தியாக மாறியிருக்கிறது. ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகள், மின்னணு போர்திறன்கள், செயற்கைக்கோள் கண்காணிப்பு, செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான மானிட்டரிங், இவையெல்லாம் சேர்ந்து போரின் வரையறையையே மாற்றிவிட்டன. இனிமேல் எதிரிக்கு எப்போ எங்கிருந்து பதில் வரும் அன்னு கணக்கே இல்ல. அந்த அன்சர்டனிட்டி தானே அவர்களுக்கு மிகப்பெரிய பயம். பாகிஸ்தான் இராணுவமும் அவர்களது பயங்கரவாத வலைப்பின்னல்களும் எங்க அடுத்த நடவடிக்கை நம்ம கடைசி தவறா மாறும் அன்று அச்சத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதுக்கு உள்ளேயே அவர்களுக்கு இன்னொரு சிக்கல், உள்நாட்டு பொருளாதார நெருக்கடி, அரசியல் ஸ்திரமின்மை, இராணுவத்துக்குள்ளே இயங்கும் அதிருப்தி. இந்த எல்லாத்தையும் மறைக்க அவர்களுக்கு ஒரு வெளி எதிரி தேவை. அந்த கன்வீனியன்ட் எனிமி டாஷ் இந்தியா. வரலாறு சொல்றது டாஷ் தன் உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்குள் இந்தியாவுடன் மோதலை தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு நேரத்திலும் பாகிஸ்தான் இன்னும் பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறது. இன்றும் அதேபடி. ஆனா வித்தியாசம் என்னன்னா, இந்த முறை இந்தியா முன்னெப்போதையும் விட தயார் நிலையில, முன்னெப்போதையும் சாந்தமாக நிதானமாக கணக்கிட்டும் இருக்கிறது. அதே நேரத்துல முன்னெப்போதையும் தீர்மானமாக இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களோட சேர்க்கையே இந்தியாவை எதிரியின் கணக்கில ரொம்ப ஆபத்தான நாடு ஆக்குது. ஏன்னா எந்த நேரத்துல எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட பதில் இந்தியாவிடமிருந்து வரும்னு யாராலையும் கணக்கிட முடியாது. நண்பர்களே, இந்த எல்லா சம்பவங்களையும் புரிஞ்சு கொண்ட பிறகு நமக்கு தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம், இந்தியாவுக்கு எதிரா ட்ரோன்களை அனுப்பினால் கூட வெறும் செய்தியா போயிடாது. அந்த ஒவ்வொரு முயற்சியும் இந்திய ராணுவத்தின் வாட்ச் லிஸ்ட்ல ஒரு டேட்டா புள்ளியாக சேரும். அதுக்கான பதில் நேரம் சரியான போது நம் டேர்ம்ஸ்ல தான் வரும். நமக்கு செய்ய வேண்டியது என்ன? ஒற்றுமையா இருக்கணும். சேனையின் மீது முழு நம்பிக்கை வச்சிருக்கணும். பொய் செய்திகளை பரப்பாம அந்த வலையில விழாமல் இருக்கணும். நம் சிப்பாய்களின் மன உறுதியை ஒரு கமெண்ட் மூலமாகவோ ஒரு செய்தியை பகிர்வதன் மூலமாகவோ நம் மனப்பாங்கின் மூலமோ உயர்த்தி கொண்டே இருக்கணும். இந்த வீடியோ தங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த அளவுக்கு விபரமா நிதானமா பாயிண்ட் பை பாயிண்ட் விளக்கப்படுற இந்திய பாதுகாப்பு சூழ்நிலை பற்றி நம்பிக்கை வந்திருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கருத்து பகுதியில ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்னு கட்டாயம் எழுதுங்க. நீங்க நாட்டின் எந்த மூலையில இருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னும் உங்க ஊர் பெயரையும் எழுதுங்க. சேனையோட பக்கம் நிக்கிற ஒவ்வொரு குரலும் அந்த எல்லையில் நிக்கிற ஒவ்வொரு சிப்பாய்க்கும் ஒரு கூடுதல் பலமாக சேரும். அடுத்த வீடியோவில இந்த சேம் கான்ஃபிளிக்ட் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகலாம், இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கை, தொழில்நுட்ப முன்னேற்றம் எப்படி இன்னும் புதிய வடிவம் எடுக்கும் நாம நிதானமா பார்ப்போம். அது வரைக்கும் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருங்க, ஒற்றுமையா இருங்க, நம்ம சேனையிடம் முழு நம்பிக்கை வைங்க. ஜெய் ஹிந்த்.